இங்கே வச்சுக்கோ. மூணு பக்கம் வைங்க. வச்சுச்சா?
மூணு காரணம் வைங்க.
இப்போ இதுக்கப்புறம் ஏறும், பொறுமையாக நின்று எரியும்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
எனக்கு தெரியுமா, நான் தான் சொன்னேன், எதுக்கே நான் கவலையே பட மாட்டேன், டென்ஷன் ஆக மாட்டேன் நான் எப்பயுமே. சார் அதெல்லாம் எனக்கு வரும்
நம்பிக்கைதான்.
இதை விட எவ்வளோ பொங்கல் வச்சுக்கிறோம் நாங்க.
இது வந்து சின்ன பானை தான்.
ஆமா, பானையை பிடிச்சிங்க.
அவன் மோளம் அடிக்கிறான்ல, அவனை கொஞ்சம் காமிய.
போட்டு.
இந்த ஒரு மோளம் இருந்தது, செம்மையாக அடிக்கும் அந்த மோளம். எங்கள் வீட்டில் இருந்தாலும் நான் அடிக்கிறதே இல்லை. எங்கள் எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்துட்டேன். அங்கிட்டு தூசி வந்துட்டு இருக்கும். ஆ.
போடுங்க சார், இதுல நான் நீ எல்லாம் யாரும் இல்லை, எல்லாரும்.
ஆமா, எடுத்து போங்கம்மா.
ஃபர்ஸ்ட்லேருந்து இருபது வந்துட்டேன், இருபத்தி ஒன்று.
கிளறதுக்கு ஃப்ரீயா இரு. அது கரெக்ட். பாபா கை விட்டு தான் கலர்றாரு. ஆ ஊத்துங்க. போடுங்க போடுங்க சார், எல்லாத்தையும் போடுங்க. திராட்சை எல்லாம் ஒண்ணுமே போடு.
கொஞ்சம் முன்னாடி வாடா டேய்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எப்போதும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் அருள்கிறீர்கள். இந்த கலியுகத்தில் சர்வ வியாபியான கர்த்தாவாகிய தாங்கள் சகுன பிரம்மமாக உண்மையில் அவதரித்து வியாழக்கிழமை தோறும் தங்களிடம் வரும் பக்தர்களை கடவுளின் திருவடிகளை காணச் செய்து அவர்களின் சம்சார
கோயில் நான் சொல்ல மாட்டேன், பாபா வாழ்ந்த இடம். நிறைய பேர் பாபா கோயில் வாங்க, பாபா வாழ்ந்த இடம். பாபா வாழ்ந்த இடத்துல அவர் இப்படிதான் பண்ணுவாரு. காலையில போவாரு, பிச்சை எடுத்துன்னு வருவாரு. சாயங்காலம் உட்காந்து செஞ்சு அவரே செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துருவாரு. திருப்பி காலையில படுத்து நைட்டு படுத்துருவாரு, திருப்பி காலையில போவாரு. அப்படி வாழ்ந்த இடம் தான் இது. இது பாபா வாழ்ந்த இடம்ன்றதுனால தான் நாம அந்த கோயில்ல இருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்றது எல்லாமே. ஒரு தாய் சகோதரி என்ன கேட்டாங்க, சார் எல்லாம் கோயிலுக்கு வந்தா எல்லாம் கொடுத்துட்டு தான் போவாங்க, நீங்க ஏதாவது உண்டியில காசு போட ஏதாவது டொனேஷன் தான் கொடுப்பாங்க, நீங்க மட்டும் தான் எல்லாருக்கும் கொடுக்குறீங்க. நான் கொடுக்கவே இல்லை, அவர் கொடுக்குறாரு.
வாழ்ந்த இடத்துல அவர் இடத்துல கொடுத்துறாரு. யாராவது வந்து கேட்பாங்க, இருக்கிறத கொடுத்துருவாரு. இப்படி இருக்கிறது தான் நம்மளுடைய துவாரகமாய். நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் கண்டிப்பா அது நம்ம எல்லாம் குடும்பமா இருக்கிறோம். இங்க இருக்கிற எல்லாமே சாய் குடும்பம். நான் அதுதான் சொல்லுவேன், ஒவ்வொருத்தரும் நம்ம சாய் குடும்பமா ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்மளால முடிஞ்ச உதவி செய்யறது. இது இந்த குடும்பமா வாழும் போது தான் நமக்கு ஒரு சுத்தி நமக்கு ஆள் இருக்கிறாங்க, நாம தனிமையில இல்ல அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். சென்னையில இருந்து ஒருத்தவங்க வந்தாங்க, நீங்க எல்லாம் யாரோ பாத்தீங்கன்னு தெரியல. நான் ஒரு பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு மார்பக புற்றுநோய். அந்த அம்மா இந்த ஸ்டேஜ் வந்து பாத்தீங்களா, அவங்க வந்து எல்லா டெஸ்டும் எடுத்துட்டாங்க. மார்பகத்தை எடுக்கணும், இப்ப எடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிஷனே போயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம கிட்ட சொல்லி பிரார்த்தனை பண்ணி இப்ப வந்து சொல்றாங்க, சாயனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இப்ப டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க, எனக்கு எந்த நோயும் இல்லை, நீங்க ஆரோக்கியமா இருக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க பையனுக்கு வேலை இல்லாம இருந்தான், இப்ப பெங்களூர்ல வேலை கிடைச்சிருக்கான். அவன் நாளைக்கு போய் அப்பாயின்மெண்ட் ஆகணும். அவன் சொல்லிட்டு வந்துட்டு நான் கோயிலுக்கு போயிட்டு தான் நான் போகணும், நான் அப்பதான் எனக்கு அந்த வேலையில திருப்தி இருக்குன்ட்டு சென்னையிலேருந்து வந்து இன்னைக்கு நைட் அவங்க பெங்களூர் கிளம்புறான். அப்படி நம்மளுடைய ஒவ்வொருடைய பிரார்த்தனையும் அப்பா நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்க உங்களுடைய பிரார்த்தனைகளை சொல்லுங்க, கண்டிப்பா அப்பா உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவாரு. நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறார் அப்பா. நீங்க எல்லாருமே அப்பா கிட்ட உங்க வேண்டுதலை சொல்லுங்க. சின்ன சின்ன வேண்டுதல்கள் பெரிய வேண்டுதலா நடக்கும். சில வேண்டுதல்கள் கொஞ்சம் தள்ளி தள்ளி போகும், ஆனா கண்டிப்பா நிறைவேற்றி தருவாரு. நிறைய பேர் ஓம் சக்தின்னு போட்டு இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் ஓம் சக்தின்னு சொல்றீங்களா? ஒரு வாட்டியாவது சொல்லுங்க எல்லாரும்.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
மாலை போட்டு அது கூட சொல்லணும்னா அது கூட வைக்கப்பட வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பாவோட அருளாசி பரிபூர்ணமா கிடைச்சிருக்கும். இதற்கு உதவி செஞ்ச அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது நான் மட்டும் பண்ணல, பல பேர் செஞ்சு தான் இந்த விஷயத்தை பண்றோம். நாம அவங்களுக்கும் இந்த நம்ம பொங்கல் சிறப்பாக கொண்டாடுறதுக்கு அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சாய் சகோதரி ஏதாவது பேசினா சந்தோஷமா இருக்கும்.
சாய்ராம் வணக்கம். இன்னைக்கு நாங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் அப்பா முன்னாடி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் நாம எல்லாருக்குமே நல்லபடியா அமையணும்னு நாம அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். இன்னைக்கு நாம அப்பா கிட்ட துவாரகமாயில பொங்கல் வைக்கும் போது அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். எல்லாரும் பொங்கலுக்கு நிறைய பேர் அவங்கவுங்க ஊருக்கு போக முடியல, அம்மா வீட்டுக்கு போய் பொங்கல் வைக்க முடியல அப்படின்லாம் வருத்தங்கள்லாம் இருக்கும். அந்த வருத்தம்லாம் தேவையில்லை. நாம எல்லாரும் நம்மளோட அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். துவாரகைன்றது நம்மளோட அப்பா வீடு, அம்மா வீடு. அதனால நாம எல்லாரும் இன்னைக்கு இங்க கூடி பொங்கல் வைக்கும் போது நாமளோட அப்பா அம்மா வீட்டுக்கு, சொந்தக்கார வீட்டுக்கு போயிட்டு வந்த ஒரு மிகப்பெரிய திருப்தி, சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கும். எங்களுக்கு இருக்க அந்த மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா போன முறையும் நாம துவாரகமாயில பொங்கல் வச்சோம். அப்போ ரொம்ப சிறப்பா நடந்தது. சாய் சகோதர சகோதரிகள்லாம் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னைக்கு இந்த இந்த வருஷமும் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷம். இன்னும் அடுத்து அடுத்து போகும்போது மிகப்பெரிய நிகழ்ச்சிகளை மாற்றங்களை அப்பா கொடுப்பாரு. படிப்படியா நம்மளோட துவாரகமாய் உயர்ந்து கொண்டே போவோம். நாம மட்டும் துவாரகமாய் மட்டும் உயர்ந்தா போதாது, துவாரகமாய்க்கு வர சாய் பக்தர்களும் அவங்களோட வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றங்களை அப்பா கொடுப்பாருன்ற நம்பிக்கை நமக்கு எல்லாருமே இருக்கு. இந்த பொங்கல் வைக்க உதவிய நிறைய சாய் சகோதர சகோதரிகள் இன்னைக்கு நம்மளோட இன்னைக்கு பொங்கல் நிகழ்ச்சியும் சரி, மத்தவங்க கிஃப்ட் கொடுக்கறதும் சரி, எல்லாமே நடக்கிறதுக்கான நிறைய பங்கேற்பு கொடுத்திருக்காங்க, நமக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லா சாய் சகோதர சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் வெளியூர்ல இருக்காங்க, சாய் எங்களால வந்து கலந்துக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக நாம பிரார்த்தனை பண்ணுவோம். எல்லாரோட பிரார்த்தனைகளையும் அப்பா நிறைவேற்றி கொடுப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எவ்வளவோ கஷ்டங்களை கொடுத்திருக்கலாம், எவ்வளவு சந்தோஷங்களை கொடுத்திருக்கலாம். நல்லது மட்டுமே நாம எடுத்துப்போம், கெட்டதை அப்பா கிட்ட விட்டுருவோம். அப்பா நீங்க எது செஞ்சாலும் எனக்கு நல்லதுதான் செய்வீங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாம அடியெடுத்து இன்னைக்கு தை பொங்கல், நாளை நாளை தை ஒண்ணு நம்மளோட ஃபெஸ்டிவல்னு சொன்னாலே நாம வந்து நமக்கு தீபாவளி அதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லை. நம்மளோட தை திருநாள் தான் நமக்கு முக்கியம். நம்மளோட தமிழர்களோட பண்டிகை. நாம எவ்வளவு வேர்வை சுந்தி, எவ்வளவு விவசாயம் பண்ணி, எவ்வளவு அந்த புது நெல்லை அறுவடை செஞ்சு அதுல குத்தி பொங்கல் வைக்கிறது இதெல்லாமே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய கல்ச்சரே நம்மளது மட்டும்தான். மத்த யார்கிட்டயும் இவ்வளவு பெரிய விழா திருவிழாக்கள் சந்தோஷங்கள்லாம் இருக்காது. சும்மா வருவாங்க, ஒரு பார்ட்டி ஹால் போவாங்க, கேக் கட் பண்ணுவாங்க, செலிப்ரேட் பண்ணுவாங்க, ட்ரெஸ் போடுவாங்க, பார்ட்டி இந்த மாதிரி போவாங்க, அப்படிதான். ஆனா நம்மளோட தமிழர்கள் திருநாள் மட்டும்தான் மத்த எல்லா பண்டிகையில இருந்தே முற்றிலுமே வேறுபட்டது. அவ்வளவு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். எல்லாருமே கூடி சொந்த பந்தத்தோட அந்த புது ட்ரெஸ் போட்டுட்டு நம்ம கல்ச்சரோட இருப்போம். அன்னைக்கு புடவை கட்டி பூ வச்சு எல்லாமே அலங்காரம் பண்ணி அழகா வந்து வெளியில வாசல்ல பொங்கல் வைக்கிறது எல்லாமே நம்ம கல்ச்சர், நம்மளோட பாரம்பரியத்துல மட்டும்தான் இருக்கு. அது மிக சிறப்பு. அது நமக்கே தமிழர்களுக்கே உரியதான ஒரு பெரு மிகப்பெரிய விஷயம். அப்படி ஒரு பண்டிகை இன்னைக்கு நாம துவாரகமாயில கொண்டாடி இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாளைக்கு எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுல பொங்கல் வச்சு குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுங்க. நம்ம நம்மளோட துவாரகமாயில நம்மளோட சாய் சகோதர சகோ சகோதரிகளுக்கு திருமணம் ஆகியிருக்க சகோதரிகள் அவங்களுக்கு அப்பா இன்னைக்கு பொங்கல் சார்பில் ஒரு சின்ன கிஃப்டை கொடுக்குறோம். அதை வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமா போங்க. இது அப்படியே மேலும் மேலும் பெருகணும், நம்ம வாழ்க்கையில நிறைய முன்னேற்றங்களை கொடுக்கணும்னு சொல்லி நாம எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுவோம்.
சார் ரொம்ப சந்தோஷம். நீங்க இப்ப அப்பாவுக்கு ஆரத்தி காமிச்சிட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு அப்பா பரிசு கொடுப்பார் சந்தோஷமா. நீ என் கையால ஒரு நாலஞ்சு பேருக்கு மட்டும் நான் முதல்ல இப்ப கொடுத்துட்றேன். நான் மிச்சம் எல்லாருக்குமே பரிசு இருக்கு.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி சாய்நாத் மகாராஜ் கி சாய்நாத் மகாராஜ் கி. யாரும் எந்திரிக்க வேணாம், நானே வந்துடுறேன்.
ஆமா ஆமா, எழுந்து அப்படியே கொடுத்துருங்க. ஒரே நிமிஷம், ஒருத்தர் கொடுத்துருக்கோம். சுதா, சுதா, அக்கா நீங்க அது கொடுங்க. உட்காரு, யாரும் எழுந்து கூடாது. அப்படியே உட்கார கொடுங்க, கொடுங்க, கொடுங்க. பாட்டிமா கேட்குறாங்க பாருங்க.
இல்லை, நான் அம்மா திருந்தாண்டா போயா.
அது வேணாம் சார், வச்சிருங்க.
எர்ரா இதான்டா முக்கியமா எடுக்கணும்.
கிருஷ்ணா,
அவங்க சொன்னாங்களே.
கிருஷ்ணா.
நான் மட்டும் இல்லை ஃபோட்டோ எடுக்கலன்னா நானும் போயிட்டு எத்தனை வந்து இங்கே எத்தனை வந்து வைப்பேன். லைட்டாக கை தான்
சாய், என்ன கிஃப்ட்ன்றதை வீட்டில் போய் பிரிச்சு பார்த்துங்க. இல்ல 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 என்ன நான் சில புரோக்கர்ஸ் தான் சார் எனக்கு இந்த கலர் கொஞ்சம் வேற மாதிரி கொடுத்தா நல்லா இருக்கும், என்ன கிடைக்குதோ அது அப்பாவாக கிடைச்சது. ஓகேங்களா? இதுதான் உண்மை. ஏன்னா என்கிட்ட ஏற்கனவே இந்த கலர் இருக்கு, இல்லை இந்த டிசைன் வேற மாதிரி, தயவுசெய்து அப்படி இருந்துடாதீங்க. ஏன்னா உங்களை புடவை கடைக்கு இட்டுன்னு போனாவே நீங்க எப்படி எடுப்பீங்கன்னு எனக்கு தான் தெரியும். ஆனா கடைசியில மொக்கையா தான் எடுத்துன்னு வரீங்க எல்லாமே. நானும் பாத்துக்கிறேன். நல்ல நல்ல டிசைன்லாம் எடுத்து பார்த்துட்டு கடைசியில வீட்டுல எடுத்து பார்த்தா உண்மையிலே சொல்றேன் நான், ரொம்ப சந்தோஷம். என்ன கிடைக்குதோ அது அப்பாவை கிடைக்கிறார், அதுதான் உண்மை. ஓகேங்களா? சந்தோஷப்படுங்க. எந்த கிடைச்சாலும் சந்தோஷமா ஏற்றுக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். அப்பதான் நாம சந்தோஷமாவே இருக்க முடியும்.
நான் தானே உட்காந்துருந்தேன்.
அதே மாதிரி சாய் ஜென்ஸ் அவங்க வீட்டுல வரலன்னா வாங்கிக்கோங்க சாய்ராம். அம்மா மணி, அவங்க வீட்டுல வரலன்னா ஜென்ஸுக்கும் கொடு, தப்பு இல்லை. அதே மாதிரி வாங்கினவங்க இப்ப ஆரத்தி காட்டலாம் சார். மொத்த மொத்தம் ஆரத்தி காட்டிட்டு வெளியே போங்க. இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இன்னும் கொடுத்துடலாம், ஏன்னா முடிச்சிடலாம். வாங்கிட்டீங்களா நீங்க? ஏன்னா இன்னைக்கு வெறும் சக்கரை பொங்கலோட அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
டேய் இப்படிக்கா வா, உன் ஃபோன் தெரியுது.
அதுதான் சொல்றேன், வேற எந்த சாப்பாடும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் வீட்டுல நிறைய செஞ்சிருப்பீங்க.
நான் அப்படியே இரு.
மாலை போட்டவங்க செஞ்சிருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன்.
நீ அப்படிக்கா போயிட்டு நான் இப்படிக்கா வந்தேன்.
அப்படியா? நாங்களும் ஒண்ணுமே சமைக்கல, மதியம் காலையில சாப்பிடவே இல்லை. உண்மைதான். சாயந்தரம் அடுத்த வாட்டி சக்கரை பொங்கலோட பிரியாணி போடலாம், விடுங்க.
அக்கா அட்டை பாக்ஸ் அங்க விட்டுருங்க, அங்க
பிரியாணி இந்த பிரியாணி தான் சார், வெஜிடபிள் பிரியாணி. நீங்க தப்பா நினைச்சீங்கன்னா
மா மணி முடிச்சியா? முடிச்சுனா கொடுங்க அந்த கதை. அக்கா அதை அப்படியே வைங்க, ஓரம் வச்சிருக்காங்க. அக்கா கரண்டிங்க சில்வர் கரண்டி கொடுத்தனேன்.
இந்த புடவை எடுத்ததெல்லாம் நான் இல்லை, இவங்க ரெண்டு பேர் தான் போய் எடுத்தாங்க செலெக்ஷன். நான் இல்லை, நான் எடுத்தா நல்லா எடுத்துருப்பேன் போல இருக்கு.
ஒருத்தர் வந்து வந்து அப்படியே ஒருத்தர் உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
அப்படியே ஒருத்தர் லைனா வந்துட்டாங்க.
நீங்க ஆர்த்தி காமிச்சு அப்படியே
யாரும் அவசரப்பட வேண்டாம். வீட்டுல போய் என்ன பண்ண போறீங்கன்னு தெரியாது.
எல்லாரும் ஒண்ணா போனீங்கன்னா பேக் வந்து ஆரத்தி காட்டுறீங்களா? பேக் எடுத்துட்டு புடவை மாறிடாப்ப எங்களுக்கு தெரியாது.
அதான் மத்தவங்க அப்படியே உட்காருங்க, உட்காருங்க சார். மணி நீங்க.